முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு fertility சென்டர், ஆர்டிஃபிஷியல் அதாவது செயற்கை கருத்தரித்தல் முறை அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். நகரங்களில் எங்கோ ஒன்று இருக்கும், பேர் சொன்னாலே அந்த மாதிரி தான் தெரியும். பட் இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு டீ ஷாப் மாதிரி ஒரு சின்ன சின்ன இடங்கள்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா செயற்கை கருத்தரித்தல் மையம் வந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இப்படி நீங்க சொல்றீங்க டாக்டர், ஆனா எனக்கு இருபத்தைந்து வயதிலேயே கருமுட்டை இல்லைங்கிறாங்க, முப்பது வயதுல கருமுட்டை இல்லைங்கிறாங்க, முப்பத்தைந்து வயதுல கருமுட்டை இல்லைங்கிறாங்க. நமது முன்னோர்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது வயதிலும் குழந்தைகள் வந்து ஈன்று எடுத்தாங்க. ஐம்பத்தெட்டு வயது வரைக்கும் மாதவிடாய் வந்த காலங்கள் உண்டு. ஏன்னா அவங்க கருமுட்டை அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தது. இதை நம்ம எங்க சரி செய்யணும் அப்படின்னா ஒரு குழந்தை பேருன்னு எதிர்பார்க்கிறப்பதான் ஒரு விழிப்புணர்வு வருது. எதையாவது செய்வோம், எப்படியாவது செய்வோம், ஒரு குழந்தை கிடைத்தால் சரின்னு. ஆனா அங்க நம்ம புரிஞ்சுக்கணும். Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் dr rajalakshmi, Siddha பிசிஷியன். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா பெண்கள் ஆரோக்கியம் சம்பந்தமான ஒரு பதிவை தான் இந்த இதில் நம்ம வந்து பார்க்க போறோம். முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு fertility சென்டர், ஆர்டிஃபிஷியல் அதாவது செயற்கை கருத்தரித்தல் முறை அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். நகரங்களில் எங்கோ ஒன்று இருக்கும், பேர் சொன்னாலே அந்த மாதிரி தான் தெரியும். பட் இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு டீ ஷாப் மாதிரி ஒரு சின்ன சின்ன இடங்கள்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா செயற்கை கருத்தரித்தல் மையம் வந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது எந்த அளவுக்கு வந்து சீராக செயல்படுது அப்படிங்கிறது கிடையாது. ஆனா இது அனைத்திலும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் குழந்தை பேருக்காக காத்து நிற்கின்ற அவல நிலை ஏற்படுது. இந்த முறை அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம ஒரு வரப்பிரசாதம் தான். ஆனா இந்த முறைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறப்ப அப்ப குறைபாடு யாருக்கிட்ட இருக்கு? நம்மிடம் தான் இருக்கு. இதை நம்ம எங்க சரி செய்யணும் அப்படின்னா ஒரு குழந்தை பேருன்னு எதிர்பார்க்கிறப்பதான் ஒரு விழிப்புணர்வு வருது. எதையாவது செய்வோம், எப்படியாவது செய்வோம், ஒரு குழந்தை கிடைத்தால் சரின்னு. ஆனா அங்க நம்ம புரிஞ்சுக்கணும், அங்க வந்து குழந்தை பேருக்கு மட்டும் தடை கிடையாது. அந்த குழந்தை பேரை ஈன்றெடுக்கக்கூடிய கணவன் மனைவி இருபாலருக்கும் உடல்ல வந்து பிரச்சனைகள் ஏற்படுகிறது. Siddha மருத்துவத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, என்பு, மச்சை, சுக்கிலம், ஸ்ரோனிதம் அப்படின்னு ஒரு எயிட் இது வந்து போகும். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய சாறு, நம்ம உணவு வந்து ப்ராப்பராக டைஜஷன் ஆகணும். ப்ராப்பராக டைஜஷன் ஆனாதான் அது எதுக்கு போகும் அப்படின்னா பிளட்டுக்கு வந்து போகும், சர்க்குலேஷனுக்கு போகும். அதுக்கப்புறம் தான் அது எங்கே போகும் அப்படின்னா செல்களுக்கு போகும், மஸ் டிஷ்யூஸ், மசில் அந்த மாதிரிலாம் போயிட்டு எலும்புல போய் அந்த தேவையானது இதாகும், போன் மேரோவில் வந்து டெபாசிட் ஆகும். ஃபைனலாக தான் என்ன அப்படின்னா அவங்களோட எக் ஓவம், பெண்களாக இருந்தால் ஆண்களாக இருந்தால் ஸ்பெர்ம்.
பெண்களா இருந்தா எக். ஸோ இந்த படிகள்ல ஏதாவது ஒரு குறை இருந்தது அப்படின்னா பெண்களானா எக் வந்து ஆரோக்கியமா இருக்காது, ஆண்களானா அவங்க விந்து குறைபாடா இருக்காது. இந்த கருமுட்டை வளர்ச்சி ஏன் குறைபாடு இருக்கு, எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு யூஸ்வலா பெண்களுக்கு அவங்களோட அவங்க தாயில கருவுறாங்க பார்த்தீங்களா, அப்பயே அவங்க சினைப்பையில கருமுட்டையானது இவ்வளோதான் அப்படிங்கிறது இருக்கும். என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து வளர்ச்சி அடையக்கூடிய தருணம் வந்துருச்சு, ஒரு குழந்தை ஈன்றெடுக்கக்கூடிய பருவம் வந்துருச்சு அப்படின்னோடனே அந்த ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த டைம் அதுலேருந்து ஒவ்வொரு மாதமும் அந்த கருமுட்டையானது அப்படியே மெதுவாக வளர்ந்து பதினான்காவது நாள் வெடித்து அந்த கரு வெளியே வந்து ஆணோட விந்தோட சேர்ந்து கருவுறும். அப்படி இல்லை அப்படின்னா மாதவிடாயா போயிடும். எப்ப இந்த சினைப்பையில இருக்கக்கூடிய கருமுட்டையெல்லாம் தீர்ந்து போகுதோ அப்போதான் அவங்களுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா மெனோபாஸ் அப்படிங்கிறது சொல்றோம். ஆனா இதை பார்த்து கொண்டிருப்பவங்களுக்கு இல்லை இந்த சிகிச்சை போனவர்களுக்கு தெரியும், இப்படி நீங்க சொல்றீங்க டாக்டர், ஆனா எனக்கு இருபத்தைந்து வயதுலேயே கருமுட்டை இல்லைங்கிறாங்க, முப்பது வயதுல கருமுட்டை இல்லைங்கிறாங்க, முப்பத்தைந்து வயதுல கருமுட்டை இல்லைங்கிறாங்க. நமது முன்னோர்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது வயதிலும் ஆஹ் குழந்தைகள் வந்து ஈன்று எடுத்தாங்க. ஐம்பத்தெட்டு வயது வரைக்கும் மாதவிடாய் வந்த காலங்கள் உண்டு. ஏன்னா அவங்க கருமுட்டை அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தது. இப்ப அந்த கருமுட்டையும் அவ்வளவா இல்லை, கருமுட்டை வளர்ச்சியும் இல்லை. அதற்கு நிறைய காரணங்கள் வந்து இருக்கு. ஸோ அந்த காரணங்களை மற்ற பதிவுல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கருமுட்டையோட வளர்ச்சி நார்மலா இருக்கணும்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, யூஸ்வலா நம்ம ஃபாலிகுலர் ஸ்டடி வந்து பார்த்துருப்போம். அதுல ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தி நாலு மில்லி மீட்டர் அந்த கருமுட்டை வளர்ச்சி இருந்தது அப்படின்னா அது ஓகே, இந்த கருமுட்டை வந்து நல்லா வளர்ந்துருச்சு, முற்றிய நிலையில இருக்கு, வெடிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அது இல்லாமல் பதினைந்துல இருந்து பதினேழு மில்லிமீட்டர் அளவு அந்த கருமுட்டையோட வளர்ச்சி இருந்ததுன்னா அது சீரா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு, அடுத்து வந்து இந்த ப்ரொசீஜருக்கு வரப்போகுது, ஓவலேஷனுக்கு வந்துடும் அப்படின்னு. ஆனா கருமுட்டையானது பதினான்காவது நாட்கள் வந்தும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினாலு மில்லிமீட்டருக்கு கீழே குறைவாக, பதினாலு மில்லிமீட்டர்னு சொல்லலாம், இல்ல ஒன் பாயிண்ட் ஃபோர் சென்டிமீட்டர்னு சொல்லலாம், அதற்கு கீழ் குறைவாக இருந்தது அப்படின்னா அந்த பெண்களுக்கு கருமுட்டையோட வளர்ச்சி சீரா இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நான்கு மில்லிமீட்டரையும் தாண்டி வந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி இருந்ததுனாலும் என்ன அர்த்தம் அப்படின்னா இவங்க கருமுட்டை வந்து பாத்தீங்கன்னா ஓவரா வந்து வளருது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அது மோஸ்ட் ப்ராப்ளி இந்த பிசிஓஎஸ் போன்றவற்றில் வந்து போயிருக்கும். அப்ப கருமுட்டை வளர்ச்சி சீரா இருக்கணும். அந்த ஃபர்ஸ்ட் பதினான்கு நாட்கள், மாதவிடாயான முதல் நாள்ல இருந்து பதினான்கு நாட்கள் வரை கருமுட்டை வளர்ச்சி சீரா இருப்பதற்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் ரொம்ப முக்கியம். பின்னாடி அந்த குரோத்தை மெயின்டைன் பண்ண ப்ரோஜெஸ்ட்ரான் ஹார்மோன் முக்கியம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த கருமுட்டை வளருது அப்படின்னா என்ன என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஒரு செடி வளருதுன்னா தண்ணீர் நல்லா போகணும். அப்ப அந்த கர்ப்பப்பைக்கு ஓடக்கூடிய ரத்த ஓட்டம் சீரா இருக்கணும். அதுல நல்லா ஃபோலேட் சத்துக்கள், இந்த கருமுட்டைங்கிறது எக்கு, அதுவும் ஒரு செல்லால ஆனது, அது டேமேஜ் ஆகக்கூடாது அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் நிறைந்த உணவுகள், ஃபோலேட் சத்துக்கள் நிறைந்த உணவுகள். ஸோ இப்படிப்பட்ட ஒரு டயட் பேட்டர்னை வந்து ஃபாலோ பண்ணும். அந்த மாதிரி யாரெல்லாம் கருமுட்டை வளர்ச்சி இல்லைன்னு மருத்துவர்கள் சொல்றாங்களோ அவங்க இந்த பத்து உணவு முறையும் அவர்கள் ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்க ட்ரீட்மெண்ட்டோட இது நல்ல இன்னும் பலனை வந்து தரும். அதுல முதல் உணவு என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா கீரை வகைகள். கீரை வகைகள் ரொம்ப முக்கியம். ஸோ கீரை வகைகள் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா அதுல நிறைய விட்டமின்ஸ் இருக்கு, மினரல்ஸ் இருக்கு, அதே மாதிரி ஃபோலேட் வந்து அதுல இருக்கு. யூஸ்வலா பெண்கள் வந்து கருத்தரிக்காம இருக்காங்க, தாமதமாகுது அப்படின்னா மருத்துவர்கள் வந்து ஃபோலிக் அமிலம், ஃபோலேட் மாத்திரைகள் தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இது கீரைகள்ல இருக்கிறதுனால அவங்க உணவுகள்ல கீரைகள் எடுக்கணும். ஸோ இதுல எந்த கீரை ரொம்ப நல்லது அப்படின்னா எல்லா கீரைகளும் ஃபோலேட் இருக்கு. பட் ரொம்ப நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது என்னன்னா பொன்னாங்கண்ணி கீரை. அவங்க உணவுல தினமும் கருத்தரிப்பது வரை பொன்னாங்கண்ணி கீரை வந்து எடுத்துக்கணும். நல்லா ஒரு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி பொன்னாங்கண்ணி கீரையை சின்ன வெங்காயம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் நெய் போட்டு அந்த கீரையை வதக்கி வந்து எடுத்துக்கணும். அந்த பொன்னாங்கண்ணி கீரை, கீரைகள்லாம் முக்கியம். அதுல பத்திய முறைப்படி இந்த கருமுட்டை வளர்ச்சிக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரை வந்து எடுத்துக்கணும். அடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பழம் வந்து நாவல் பழம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த நாவல் பழம் வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த நாவல் பழம் வந்து எதற்காக எடுக்கிறோம் அப்படின்னா இதுல நிறைய நார்ச்சத்து இருக்கு, முக்கியமா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை வந்து தடுக்குது. என்ன காரணம் அப்படின்னா இந்த கருமுட்டை வளர்ச்சி வந்து குறைவாக இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் பிசிஓஎஸ் போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கிறது. ஸோ அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த கருமுட்டை வளர்ச்சி குறைபாடுக்கு ஒரு காரணமாக இருக்கு. அதனால நாவல் பழத்தை அவங்க எடுக்கணும். நாவலும் எடுக்கலாம், நெல்லியும் எடுத்துக்கலாம். சீசன்ல எது கிடைக்குதோ அந்த பழம் டெய்லி ஒரு பழம் வந்து எடுக்கணும். அதாவது நாவல் பழம் அப்படின்னா நல்லா ஒரு கை நாவல் பழம் எடுக்கலாம். நெல்லிக்காய் அப்படி அப்படின்னா காட்டு நெல்லி ஒரு ரெண்டு நெல்லிக்காய் வந்து டெய்லி உணவுல எடுக்கணும். அடுத்து மூன்றாவது முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைந்த மீன்கள். ஸோ மீன்கள் அசைவம் சாப்பிடுபவர்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பா மீன் எடுத்தே ஆகணும். So omega three fatty acids உள்ள உணவுகள் எடுக்கிறப்ப அந்த எக் வந்து டேமேஜ் ஆகாம நல்ல குரோத் சீராகவும் முழுமையாக வளர்வதற்கும் சீரான வளர்ச்சிக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும். So omega three fatty acids அதிகமாக இருக்கக்கூடிய மீன்கள்னா நம் நாட்டில் கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னா மத்தி மீன் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காணாங்கெழுத்தி மீன்கள். ஸோ வாரத்தில் மூன்று நாட்களாவது, அதாவது அசைவம் சாப்பிடுபவர்களாக இருந்தால் மத்தி மீன் இல்லைன்னா காணாங்கெழுத்தி மீன் எடுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீப் ஃப்ரை இல்லாமல் ஒரு ஷாலோவாவோ இல்லை இன்னைக்கு நம்ம இட்லி தட்டுல வச்சு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாராளமாக எடுத்துக்கலாம். மத்தி மீன்னா எண்ணிக்கையில பத்து சாப்பிடணும்.
காணாங்கெழுத்தி மீனுன்னா இரண்டுல இருந்து மூன்று துண்டுகள் வரைக்கும் சாப்பிடலாம். அடுத்து நான்காவது முக்கியமான உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை. ஸோ முட்டையில ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று புரோட்டீன் இருக்கு, மற்றொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலின் சத்துக்கள் இருக்கு. இது ரெண்டுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருமுட்டை வளர்ச்சியை சீராக கொண்டு வதற்கும். புரோட்டீன் அப்படிங்கிறது ஒரு பில்டிங் பிளாக். ஸோ அதுல நிறைய வந்து பார்த்தீங்கன்னா முட்டையில நல்ல அமினோ அமிலங்கள்லாம் இருக்கு. அதனால அவர்கள் கண்டிப்பாக முட்டை எடுத்துக்கணும், ரொம்ப முக்கியம். அடுத்து ஐந்தாவது முக்கியமான உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்ஸும் விதைகளும், சீட்ஸ் தான். இதுல சீட்ஸ்ல ரெண்டு சீட்ஸ், ஒன்று ஃபிளாக் சீட்ஸ், மற்றொன்று சியா சீட்ஸ். இது ரெண்டுலையுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு. அது மட்டும் அல்லாது இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிங்க் சத்து இருக்கு. ஸோ ஜிங்க் சத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து செல்கள் அதிகமாக டேமேஜ் ஆவதை தடுக்கிறது. நம்ம நிறைய வந்து சீட் சைக்கிளில் கூட நம்ம சொல்லியிருப்போம் ஏன் ஃபிளாக் சீட்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னு. இதனுடன் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சியா சீட்ஸும் எடுத்துக்கலாம். ஸோ ஃபிளாக் சீட்ஸ் எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னா ஃபிளாக் சீட் ஊற வச்சது இரண்டு டீஸ்பூன், இல்லை பவுடர்னா ரெண்டு டீஸ்பூன் எடுக்கணும். சியா சீட்ஸ் அப்படின்னா ஊற வைத்தது ஒன்றரை டீஸ்பூன் வந்து எடுக்கலாம். அது நீங்கள் தண்ணீர்லேயோ எதுலேயோ கலந்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா டெய்லி நல்லா ஒரு டம்ளர் வெது வெதுப்பான வெந்நீர், அதில் வந்து என்னன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழை சாறு, ஒரு இந்த இரவு முழுவதும் ஊற வைத்த அந்த சியா சீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்றரை டீஸ்பூன், ஃப்ளாக்ஸ் சீட் பவுடர் ஒரு ரெண்டு டீஸ்பூன் கலந்து டெய்லி காலையில் எம்டி ஸ்டமக்கில் வந்து எடுக்கலாம். அடுத்தது நட்ஸ் அப்படிங்கிறப்ப ரெண்டு முக்கியமான நட்ஸ் என்னன்னா ஒன்று பாதாம், மற்றொன்று வா வால்நட். இது ரெண்டும் அவர்கள் வந்து எடுக்கணும். வால்நட் ஒரு நாளில் வந்து ஏழு எண்ணிக்கையில வந்து எடுக்கணும். பாதாம் அப்படிங்கிறது பத்து எண்ணிக்கையில வந்து எடுக்கணும். செரிமானம் கொஞ்சம் குறைபாடு இருப்பவர்கள் இல்லை ஏற்கனவே அனிமிக்கா இருக்கிறவங்க பாதாம ஊற வச்சு தோல் உரிச்சு எடுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா அது கொஞ்சம் ஃபைட்டிக் அமிலம் இருக்கிறதுனால நம்ம உடம்புல சத்துக்கள் ஒட்டுறதை விடாம அப்சார்ப் பண்ணிடும். ஸோ அதனால அந்த மாதிரி வந்து அதை எடுத்துக்கணும். அடுத்து ஆறாவது ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவகேடோ பழம். ஸோ அவகேடோல வந்து பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கும். அதையும் தாண்டி என்ன அப்படின்னா சில விட்டமின் சத்துக்கள் இருக்கு. உடம்பு உடம்புக்கு ஆரோக்கியம், கருமுட்டையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய அமினோ அமிலங்கள் இருப்பதனால அவகேடோ எடுக்கிறது ரொம்ப முக்கியம். விட்டமின் சி சத்துள்ள பழங்களை வந்து எடுக்கணும். அது ஆரஞ்சா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி பழங்கள், கிரேப்ஸ், இந்த மாதிரி விட்டமின் சி சத்துக்கள் உள்ள இது எடுக்கணும். ஏன் விட்டமின் சி சத்துள்ள இருக்குன்னா அதுல விட்டமின் சி மட்டும் கிடையாது, கொலாஜன் போன்ற சத்துக்கள் வந்து இருக்கு. அது மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால லெமன் ஜூஸ், நான் முன்னாடி சொன்ன ப்ரிப்பரேஷன் ஆட்டம் பெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்நீர், லெமன், அதில் ஹாஃப் லெமன் பிழிஞ்சது, அதோட சியா சீட்ஸும் ஃப்ளாக் சீட்ஸும் போன்றவை வந்து என்ன செய்யலாம், இது பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து உணவுல கண்டிப்பா என்ன அப்படின்னா ப்ரோபயோட்டிக் அப்படிங்கிறது தினமும் இருக்கணும், ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ப்ரோபயோட்டிக்கு நம்ம மோர் தயிர் எடுத்தாலும் சரி, இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரியணும் அப்படின்னா நார்மலாக நம்ம க்ரீக் யோகர்ட் எடுக்கணும். ஏன் டாக்டர் க்ரீக் யோகர்ட் எடுக்கணும், மேலை நாட்டு உணவுலாம் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ க்ரீக் யோகர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியா இருக்குது. இப்போ நம்ம தயிர்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வீட்டில் பண்ணுறது அதில் லாக்டோபேசிலஸ் மட்டும்தான் இருக்கும். அதையும் தாண்டி நிறைய பாக்டீரியாக்கள் இதில் இருக்குது. இன்னொன்று வந்து அது ஃபுல்லி ஸ்ட்ரைன்டு, அவ்வளோவா வந்து பார்த்திங்கன்னா பால் அதில் இருக்காது, அதிக அளவில் வந்து புரோட்டீன் வந்து இருக்கும். ஸோ அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அட்லீஸ்ட் அந்த க கருமுட்டை நல்ல ஒரு ரிசல்ட் தெரிகிற வரைக்கும் நம்ம மருந்து மாத்திரைகள்னு சாப்பிட்றதுக்கு பதில் டெய்லி ஒரு க்ரீக் யோகர்ட் எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஒரு கப் எடுத்தால் போதும், அது நமக்கு வந்து நல்ல வந்து ஒரு ரிசல்ட்டை தரும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளாம்பழம். ஸோ இந்த விளாம்பழத்தில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரிப்ரேஷன் இருக்கு. இது விளாம்பழம் இப்போ விநாயகர் சதுர்த்தி வருது, இனி அடுத்து தொடர்ந்ததுங்கிறனால விள விளாம்பழம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த விளாம்பழத்தை என்ன பண்ணணும்னா ஓடு எடுத்துட்டு அந்த உள்ள இருக்க சதை பகுதிகள் எல்லாம் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதனுடன் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா ஒன்றரை டீ டீஸ்பூன் உருக்கிய நெய் வந்து சேர்க்கணும். அடுத்து தேன் வந்து ஒரு மூன்று டீஸ்பூன் எடுக்கணும். சீரகத்தூள் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கொள்ளணும். பன்னீர் ரோஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதோட பூ இதழ் வந்து ஒரு மூன்று ஸ்பூன், ஒரு மூன்று பூ இருக்கு பார்த்தீங்களா, அதோடது வந்து சேர்த்துக்கணும். இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ மிக்ஸ் பண்ணிட்டு தினமும் காலையில் வந்து இதை எடுக்கணும். மோஸ்ட் ப்ராப்ளி கொஞ்சம் டயட்டாக ஃபாலோ பண்ணுறப்ப இதையே காலை உணவாக எடுத்தாங்கன்னா நல்ல பலன் தரும். ஸோ இந்த விளாம்பழம்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானைகள் ஏன் அதிக குட்டிகள் ஈன்று எடுக்குது அப்படின்னா அதற்கே வந்து இந்த விளாம்பழம் வந்து நல்ல பலன் தரும் அப்படிங்கிறதான். ஸோ அந்த விளாம்பழம் வந்து சா இந்த விளாம்பழத்தில் செஞ்ச அந்த ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, இது மோஸ்ட் ப்ராப்ளி லே இலகம் மாதிரி தான், பட் நான் அடுப்பு ஏற்றாமல் வந்து நம்ம செய்கிறோம். ஸோ இந்த மாதிரி பத்து உணவுகளை சாப்பிட்டு கொண்டு வரும் பொழுது நீங்களே கண்கூடாக பார்க்கும் பொழுது உங்களோட ஃபாலிகுலர் ஸ்டடியில் வந்து அந்த க்ரோத் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருக்கும். இது இல்லாமல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானியங்கள் முழு தானியமாக எடுக்கணும். எதற்கு இங்கே முழு தானியமாக எடுக்கணும் அப்படின்னா நிறைய என்ன பண்ணுறோம், இப்போ கோதுமையெல்லாம் பாலிஷ் பண்ணி அந்த மாதிரி எடுக்கிறோம். ஸோ அப்படி எடுப்பதனால நமக்கு பெருசாக பலன்கள் வந்து இருக்காது. சத்துக்கள், குறிப்பாக விட்டமின் பி சார்ந்த சத்துக்கள்லாம் பாலிஷ்ல போயிடும். அதனால என்ன தானியங்கள் எடுத்தாலும் முழு தானியமாக எடுத்தோம் அப்படின்னா நல்ல பலன் தரும். இந்த பத்து உணவுகளையும் ஃபாலோ பண்ணா கருமுட்டை வளர்ச்சி அப்படிங்கிறது ஆரோக்கியமாக இருக்கும். இது கரு கருமுட்டை வளர்ச்சிக்கு மட்டும் இல்லை, அந்த கருப்பை அகப்படலமும் சீராக இருப்பதற்கு இந்த பத்து உணவுகளும் உதவி புரியும். நன்றி.